அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி மஷ்ரூமில் தான் ஒரு கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சோறு எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நான் ரொம்ப வித்தியாசமாக செஞ்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த மஷ்ரூம் எடுத்துருக்கிறேன். இப்போ மஷ்ரூமை சைனீஸ் தான் அதிகமாக இந்த மஷ்ரூமை அவங்க சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அவங்க எப்படி சுத்தம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நேர்லேயே நான் பார்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் அளவு மைதா மாவு இல்லைனாக்கா கார்ன்ஃப்ளோர் ரெண்டுலேயும் ஏதாவது ஒன்று போடுவாங்க. போட்டுட்டு இந்த மஷ்ரூமை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்குவாங்க. இது மேலே இருக்கிற ஸ்டெம்மெல்லாம் அவங்க தனியாக கட் பண்ணி அந்த தண்டெல்லாம் எடுக்கவே மாட்டாங்க. கொஞ்சம் லேசாக அதில் தண்ணியை தெளிச்சிட்டு இதை அப்படியே நல்லா இதே மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு அவங்க அப்படியே பெரட்டினது மாதிரி கையாலேயே இதே மாதிரியே செஞ்சு எடுப்பாங்க. அவ்வளோதான். இப்போ இதை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பஜ்ஜிக்கு பெரட்டி எடுத்து வச்சுக்கிறது மாதிரியே இருக்கும் பார்க்கும்போது. இப்போ இதில் தண்ணியை ஊற்றி இதே மாதிரி கழுவி எடுப்பாங்க. மற்றபடி கத்தியை வச்சு மேல் பக்கத்தெல்லாம் அவங்க எதையுமே சுரண்டி அவங்க க்ளீன் பண்ண மாட்டாங்க. இப்போ இதே மாதிரி உள்பக்கம் கருப்பாக இருக்கிறத ஒரு லேசாக ஒரு ஸ்பூனை வச்சு இப்படி நம்ம லேசாக இப்படி கையால் எடுத்தாவே போதும். ரொம்ப அழுத்தி எடுக்காமல் இப்படி எடுத்துட்டோம்னாக்கா இந்த கருப்பாக இருக்கிற தோல் அப்படியே நமக்கு வந்துடும். உள்பக்கம் இருக்கிறது சாதாரணமாக அது நேச்சுரலாகவே உள்ளது. கருப்பாக உள்ளது தான் ஒரு ரெண்டு நாளாக இருந்தாக்கா அது அப்படியே இந்த மஷ்ரூமில் உள்பக்கம் ஒரு கருப்பாயிடும். மற்றபடி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி கருப்பாகவே மஷ்ரூம் ஆகாது. மேலே உள்ளதையும் நம்ம கத்தி வச்சுலாம் நம்ம சுரண்டிலாம் எடுக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமாக இயற்கையாகவே இந்த மாதிரி கிடைக்கிற பொருளெல்லாம் சைனீஸ்காரங்க சமைக்கும் போது செராமிக் பொருளை தான் அவங்க இதெல்லாம் யூஸ் பண்ணி சமைப்பாங்க. இப்போ ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு நான் கொஞ்சமாக இதில் பட்டர் சேர்த்துருக்குறேன். பட்டர் சேர்க்கும் போது மஷ்ரூம் நல்லா வாசமாக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைனாக்கா நீங்கள் அதுக்கு பதில் நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், முழு ஜீரகம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஜீரகம் நம்ம முழுசாக போடும்போது அது நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். அதுவே பெருஞ்சீரகம் நம்ம முழுசாக போடும்போது அந்த அளவுக்கு ஸ்மெல் வராது. அதனால தான் அதை நம்ம பெருஞ்சீரகத்தை பொடி செஞ்சு போடணும். இப்போ இதில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இது நான் இதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்கக்கூடாது. இதே மாதிரி தான் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போட்டு நம்ம இதே மாதிரி நெய்யிலேயோ வெண்ணெயிலேயோ நம்ம இதை வதக்கும் போது அது வேறு மாதிரி நமக்கு ஸ்மெல் வரும். இதுவே நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இதே மாதிரி பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கும் போது அதோட வாசனையே நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு நம்ம கிரேவி செஞ்சு நம்ம சாப்பிடும் போது அப்படியே ஒரு வாயில் நம்ம எடுத்து அந்த கிரேவியை வைக்கும் போது இஞ்சி பூண்டு ரெண்டுமே நமக்கு வாயில் கடிப்படுற மாதிரி இருக்குன்னு.
இப்போ அடுத்ததாக ரெண்டு பெரிய வெங்காயத்தை ரொம்ப சின்ன சின்னதாக இதே மாதிரியே கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து இப்போ இதில் வதக்குன்னு. பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் சாப்பிடும் போது ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அதே நம்ம வீட்டில் எல்லாமே ஒரே மாதிரி டேஸ்ட் இருக்கிறது மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வதக்குற முறையும் அதில் மசாலாலாம் எப்போ எப்போ எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிற முறையும் கொஞ்சம் மாறுதலாக இருக்கும். இப்போ நம்ம இதே மாதிரி செய்யும்போது நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் கிடைக்கும். உப்பு சேர்த்து நம்ம வதக்கணும். இப்போ வெங்காயம் நமக்கு ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நம்ம வதக்கணும். கண்ணாடி பதமோ இல்லை அதுக்கு முன்னாடி உள்ள மாதிரியோ எடுத்துடக்கூடாது. வெங்காயம் நமக்கு நல்ல கலர் மாதிரி இதே மாதிரி வரணும். நமக்கு வெங்காயம் நல்ல வாசமாக இருக்கும். பூண்டு இஞ்சி எல்லாமே ஒரு ஒரு பக்குவத்தில் நம்ம வதக்கியாச்சு. இப்போ அடுத்தது இதில் மஞ்சள்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் இதில் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக போடணும். இப்போ இதுலேயே சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா இதில் சேருங்க. கரம் மசாலா சேர்க்கும் போது இன்னும் நமக்கு நல்ல வாசமாக இருக்கும். அடுத்ததாக இதில் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்க்குறேன். சிக்கன் மசாலா இல்லைனாக்கா நீங்கள் மிளகு ஜீரகம் ரெண்டையுமே கலந்தே இதில் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்க்க வேணாம். மல்லித்தூள் சேர்க்கும் போது நமக்கு கொஞ்சம் வாசனை வேறு மாதிரி இருக்கும். இப்போ இதில் சேர்த்துட்டு மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும், அதாவது நமக்கு இப்போ வெங்காயம் நம்ம இதில் இஞ்சி பூண்டு எல்லாமே கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக இருந்துச்சு, அதை இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ இதையும் இதில் சேர்த்து நம்ம வதக்குவோம். இப்போ மசாலாலாம் சேர்த்து நமக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கிறப்ப தக்காளி இதில் சேர்த்து வதக்கும் போது தண்ணி விட்டது மாதிரி வராது, இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் எல்லாமே நமக்கு வெந்து வரணும். மசாலா வாசனையும் நமக்கு இல்லாமல் பச்சை வாசனைலாம் போகணுங்கிறதுனால இதில் கொஞ்சம் தண்ணி இதில் சேர்த்துக்கிட்டோம். தண்ணியை சேர்த்துட்டு நம்ம இதை மூடி வச்சுருவோம். இப்போ மூடி வைக்கும்போது நமக்கு மசாலாவும் நமக்கு பச்சை வாசனை இருக்காது. இதில் போட்டிருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாமே நமக்கு கொஞ்சம் வெந்தது மாதிரி சாஃப்டாக வந்துடும். கொஞ்ச நேரம் இது இப்படியே மூடி இருக்கட்டும். அடுப்பு கொஞ்சம் லேசாக நம்ம சிம்மில் வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், இதில் தண்ணிலாம் நமக்கு ஊற்றிருக்கிறது கொஞ்சம் வற்றிட்டு மேலே அப்படியே நமக்கு அப்படியே எண்ணெய்லாம் நமக்கு பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் தான் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மஷ்ரூமை இதில் சேர்ப்போம். மஷ்ரூமில் பார்த்திங்கன்னா நமக்கு கொழுப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே சமயம் நமக்கு கலோரியும் ரொம்ப குறைவாக இருக்கும். நம்ம ஒரு கப்பு மஷ்ரூம் எடுத்துட்டாலும் கலோரி அந்த அளவுக்கு ஏறாது. நார் சத்தம் இதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். புரோட்டீனும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது.
இப்போ ஒரு டம்ளர் அளவு நான் கொஞ்சம் கெட்டியான தயிர் எடுத்துருக்கிறேன். தயிரை நம்ம டைரெக்டாக அப்படியே இதில் ஊற்றும் போது கொஞ்சம் திரி திரியாகிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இதே மாதிரி விஸ்கு வச்சு நான் கலக்கி விட்டு இப்போ இதை ஒரு மோர் மாதிரி கொஞ்சம் தண்ணியாக்கி இதில் ஊற்றிக்கங்க. இது நமக்கு ஹார்ட் பிரச்சனை, அதே மாதிரி கேன்சர் பிரச்சனை இதெல்லாம் கூட இந்த மஷ்ரூம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகமாகும். அதனால் மஷ்ரூமை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ நீங்கள் தாராளமாக மஷ்ரூமை சாப்பிடுங்க. உடம்பு எடை நமக்கு குறையணுன்னாலும் மஷ்ரூம் எடுத்துக்கலாம். நம்ம இதில் கொஞ்சமாக லாஸ்ட்டாக இதே மாதிரி ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும் அப்படிங்கிறதுனால. இதில் தயிர் சேர்க்கறதுக்கு பதில் நம்ம முந்திரியை கூட அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்க வேணாம், அதுக்கு பதில் முந்திரி சேர்க்கலாம், இல்லைன்னா தயிர் சேர்க்கலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?